எந்திரி அடந்த முடியழகையா சாமி புடியருவா விளையாட கருப்பே வீச்சருவா வீச்ச சாமி. இந்த கருப்பு உத்தம்பட்டி கிராமத்துல நம்ம முன்னோர்கள் கஷ்டப்பட்டு பஞ்ச காலத்துல நம்மளை தூக்கி வளர்த்து ஆளாக்கி இன்னைக்கு இத்தனை சந்ததிகள்லாம் வணங்கக்கூடிய அந்த கருப்பசாமி தெய்வங்கள்லாம் இன்னும் அப்படியே காட்சி அளிக்குதா? அருள் இருக்கா? ஒத்த காலு சப்பானி ஒரு காலு நொண்டியா? நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரும் நாடு ஊரா என்னைய பேர் வாங்க வச்ச அறுநூறு வருஷம் சீமக்கருவ உடமரம் தான் படுக்க கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா. மூணு அடி ஊத்து தண்ணி என்ன வத்தல. அந்த பதினெட்டாம் படி பெரிய கருப்பெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய இந்த கோட்டை கருப்பசாமி முன்னோர்களை நினைத்து மனதார சாமி ஆட வேணும். சாமி வந்தா யாரும் பிடிக்காதீங்க. பொம்பளை ஆளுகள்லாம் தூக்கி போட்டு அமுக்காதீங்க. நீங்கெல்லாம் ஒரு பொம்பளை ஆடுனா நீ தூக்கி போட்டு அமுக்குற. சாமி ஆடுனா நல்லது. ஒரு வீட்டுல ஒரு ஆள் சாமி ஆடுதுன்னா அந்த வீட்டுல தெய்வம் இருக்குன்னு அர்த்தம். நாங்கெல்லாம் பரம்பரை கோடாங்கி, எங்க ஐயா எங்க அப்பா பாட்டையும் போட்டெல்லாம் நாங்க கோடாங்கி. அதனால சாமி அழைக்க போறேன். தத்துருவமா இங்க சாமி வரும். ஹலோ எக்கோய். சேதுபதி நாடு சேதுபதி நாடு என் புள்ளாத வெட்டுடையா காடியம்மா நீ இருக்கிற சிவகங்கை நன்னாடு. நார வரக்கல நார நார வரக்கலையம்போ அட ஒரு மடை இல்ல ரெண்டு மடை இல்ல உனக்கு நாப்பத்தெட்டு மட பாஷாணமா ராமநாடு. நாற்பத்தெட்டு மடையும் புடுங்கி கலந்து போகுதப்பு. உன் நாற்பத்தெட்டு மடைய விட்டு எப்படி புறப்பட வெள்ள குதிரை கிளப்புகிறோம். இந்த நல்ல ஊர்ல இருக்கக்கூடிய உத்தம்பட்டியம் புள்ளாத கோட்டை கருப்ப கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் இந்த நல்ல பொட்டலில் நீ மகுடி ஓட்டு விளையாட வாப்பு. குடிக்க ஊரலில்லே ஆதி காலத்தில் அந்த பாட்டேன் போட்டேன் பிறந்த இந்த உத்தம்பட்டி கிராமத்துல குடிக்க ஊழல் இல்லை, உங்களுக்கு கும்பிட சாமி இல்லை.
பிறப்பனெல்லாம் பெரங்கோடிய பங்காளி எல்லாம் பகையா தாண்டாவாக்குறேன். இருக்கும் பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு பாதைய காட்டணும். இல்லைன்னா மம்மாண்டு போயிரும். பனிரெண்டு வருஷம் உத்தம்பட்டில பாராமலை இல்லே. யாரு நம்ம பாட்டேன் போட்டேன் வாழ்ற காலத்துல இந்த ஊர்ல பனிரெண்டு வருஷம் பாராமலை இல்லே. இங்க கம்மாகரை எல்லாம் கல்லும் புல்லுமே இதுடா. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைய வளர்க்க போறேன், கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமியே. அப்ப நம்ம கள்ளர் வம்சத்துல பிறந்துட்டு இந்த மூவேந்திர குலத்தில் பிறந்த மக்க அப்ப இள மேல அம்பல மேல சாமி இறங்கி அப்ப குளிக்கிய ஆடையில புத்தாம்பட்டியில கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிழவி மயிலை கீரை முடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப போட மழை வேஞ்சு நம்ம கிழவி கோவக்கீரை முடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. அப்ப இந்த பெரிய கருப்பு சாமி இந்த கோட்டை கருப்பையா
ஓடி வாடா கருப்பா.
என் கோட்டை கருப்பனுக்கு இங்க மாலை வாங்க கூடாதுன்னு நம்ம கோட்டை கருப்புக்கு ஆதி நம்ம பாட்டை இங்க மாலை வாங்கல, இந்த சாமிக்கெல்லாம் இங்க மாலை வாங்க கூடாதுன்னு அம்பியாவதி பட்டணமா மதுரை அஞ்சு லட்சம் வீதியா மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிழவியும் மயில கால ரெண்டு ஓட்டிய
ஓடி வாடா கருப்பு.
அப்ப கனத்த வார ஏத்தி நம்ம காளி வளர்த்த காரி மாடு ரெண்டு ஓட்டி
கருப்பா
அப்ப வாசனை திரவியம் அங்க தேங்காய் வளத்துக்கு கிழவன் தேரு முட்டி விதிக்கும். அத்தீரு மாசத்துக்கு ஆனக்கல்லு ரோட்டுக்கும்
இறக்காலே ஓடி வாடா கருப்பா.
என் கோட்டை கருப்பனுக்கு உருமாலைக்கு கோரி பழைய ரோட்டுக்கு
துள்ளி வாடா.
அங்கே சிரிச்ச முகத்துக்கு நம்ம கிழவன் சிம்மக்கல்லு ரோட்டுக்கு அப்ப பூப்பாரம் தானே ஒத்த கடை ஒத்த கடை ஒளியின் வரையிலே அடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா. அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு பொல்லாத முனி வந்துருச்சு, நான் ஆண்ட உத்தம்பட்டி கோட்டை கருப்பனை காணாமுடா. அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, வண்டி மூக்காணி கட்டையில உட்கார்ந்து தாய் தட்டுடா மாட்ட போவான், எந்த பேய்க்கு போட்ட கருப்பு புடி கொடுக்க மாட்டானா.
பதினெட்டாம் முடி கருப்பா.
அள்ளிசரி நல்ல கம்மாயா எப்பனுக்கு கலிசரி கம்மாயில அங்க கொக்கு வளர்க்குதுடா மீனை பிறக்குதுடோ. அறநூறு நல்ல வருஷம் ஆதிகால எங்க ஐயா கோடாங்கி உள்ள காலத்துல அந்த கலிசரி கம்மாயா என் முனியனுக்கு ஊத்தாங்கரையா உடங்கரையா படுக்கடா. உன் கலிசரி எல்லாம் எனக்கு இன்னைக்கு சீமா கருவ உடஞ்சு விழுகிறப்போ நான் கூப்பிட்டதை கேட்கலையா என் கலிசரி காளி முனியா. உன் தங்கச்சி காளிய கூட்டிக்கிட்டு உன் தம்பி இங்க கோட்டை கருப்பன் கூப்பிடுறது கேட்கலையா. கொஞ்ச நேரம் விளையாட எந்திரி அடந்த முடியழகைய அழகு மேமாதுரே
ஓடி வராங்க ஐயா.
என் தாலிய நிறைச்சவே இந்த சிவகங்கை ஏரியாவுல நீ தருமமுனின்னு பேர் வாங்குறவனா
முனியையா
பம்ப நினைச்சனே என்ன போல பாலகனுக்கு நீ பருகேசி வேஷம் போட்டவன்டா.
வாரையா சாமியே.
எப்படி குத்த வச்சது மேல மடப்பு என் பொல்லாத குடிகார பாண்டி முனி நீ கால் வச்சு கை கழுவுன கருங்கழி போட்டலடா.
ஓடி வர கருப்பா.
இன்னைக்கு சுருட்டு வாட அடிக்குதப்பு ஆயிரம் பாட்டில சாராயம் எப்ப முடியனுக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா. முன்னூறு பாட்டில சாராயம் என் ஜீவானுக்கு முடிநாக்குக்கு பத்தாது. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் விச்சருவா சாமி விச்சருவா.
தங்க நல்ல புடியருவா கருப்பு புடியருவா சாஞ்சாடு வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா விளையாட கருப்பே விச்சருவா விச்சருவா.
புடியருவா கருப்பு புடியருவா சாஞ்சாடு வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
உனக்கு வீரம் பத்தல, இன்னும் உனக்கு வீரம் பத்தலடா. இன்னைக்கு கிளம்புதுடா உன் புங்குது. இன்னைக்கு சாட்டைய கையில எடுத்து சீமையாங்கோட்ட கருப்பு இன்னும் கொஞ்சம் வீரம் வேணும்டோ.
உட்காருங்க உட்காருங்க, அமைதியா உட்காருங்க.
வெள்ள நல்ல குதிரையடா கருப்பேன் குதிரையடா டீச்சருவா தான் எடுத்தா சாமி தான் எடுத்தா.
குதிரையடா கருப்பு குதிரையடா ஈச்சருவா கையில் எடுத்து கையில்
எடுத்து வைக்கும் அவன் கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா கருப்பேன் சல்லடமா.
கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு ஏழுக்கிழம்பு சல்லாடாமா கருப்பு சல்லாடாமா.
கொட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு குரும்பு சல்லடமா சாமி சல்லடமா.
கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு குருவி பூ சல்லாடாமா கருப்பு சல்லாடாமா.
மலையாள மலையாள கொண்ட அழகு மலை கருப்பே அழகு மலை.
அழகர் மலை கருப்பு மலையாளம்
பட்டி புள்ள அழகுதடா கருப்பே அழகுதடா பாலோடுக்க கொலை போட்டதா கருப்பே கொலை போட்டதா.
ஓடி வாடா ஓடி வாடா கருப்பு ஆடி வாடா ஆடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஆடி வாடா.
படுத்தாரு கலங்கடியா கருப்பே கலங்கடியா பாத பார்த்தா சித்தி மலதா கருப்படா. படுத்தாரு கலங்கடியா பாத பார்த்தா இத்தி மரம் ஒட்டனல்ல பானையா எப்புல பானையா ஒரு நாள் நொண்டியடா உனக்கு நொண்டியடா.
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஆடி வாடா ஆடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஆடி வாடா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு வரம் தாராண்டா தங்க கரும்பு.
வாடா எங்க கருப்பு
ஏன் வந்தாண்டா ஓடி வந்தாண்டா எங்க கரும்பு வரம் தந்தாண்டா தங்க கரும்பு.
எங்க கருப்பு
நல்லா புரியருவா ஆளும் அடிச்சருவா. நல்லா புரியருவா ஆளும் அடிச்சருவா. ஆதரிக்கு சீகாடு வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு வரம் தாராண்டா தங்க கரும்பு. வந்தாண்டா எங்க கரும்பு வரம் தந்தாண்டா எங்க கரும்பு. அட வாராண்டா
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வரம் தாராண்டா தங்க கருப்பு, அட வந்தாண்டா எங்க கருப்பு, வரம் தந்தாண்டா தங்க கருப்பு. அண்ணே அப்படியே எல்லாம் அமைதியா உட்காருங்க, உட்காருங்க, அமைதியா உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, உட்காருங்கம்மா. அம்மா அம்மா எல்லாரும் அப்படியே அமைதியா உட்காருங்க, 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 உட்காருங்க.
யாருக்கும் தண்ணி கொடுக்க வேணாம், விபூதியை மட்டும் போட்டுருவாங்க. சாமியான ஆளுக்கு தண்ணி கொடுக்க வேணாம். தெய்வர் எந்த ஊர்ல துடியா இருக்கோ அந்த ஊர்ல தான் சாமி ஆடணும். அனுதினமும் இந்த கோட்டை கருப்பனை நீங்க எல்லாம் வணங்குனீங்கன்னா தீராத நோயெல்லாம் தீரும், எல்லாத்துக்கும் எல்லா செலவும் கிடைக்கும். இந்த கோட்டை கருப்பனை வணங்குங்கள். செல்லியம்பட்டி பலவாத்திய சக்கரவர்த்தி என் அன்பு தம்பி ரஞ்சித் அவர்களை பாராட்டி நாகமங்கலம் தேவர் பேரவை இளைஞர் பேரவை சார்பாக ரூபாய் நூத்தி ஒன்று அம்பளிப்படுத்த அந்த அன்பு உள்ளத்திற்கு நன்றி, வணக்கம் ரஞ்சித் சார்பாக. அடுத்தபடியாக ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை பாசத்துக்குரிய புன்னகை அரசி எனது அன்பு அக்கா மகள் சின்ன நயன்தாரா என்று போற்றக்கூடிய பிரகதீஸ்வரி அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
ஆண்டாளே ஏ ஆண்டாளே, அண்ணா நகர ஆண்டாளே, ஐநா வர்றன் கோபாலே, ஐசு கப்புல எடுக்கிறாண்டா தண்டாளே, சைட்டடிக்க ஐசு கப்புல எடுக்கிறாண்டா தண்டாளே. அண்ணா நகர் ஆண்டாளே, ஐநா வர்றன் கோபாலே, ஐசு கப்புல எடுக்கிறாண்டா தண்டாளே, சைட்டடிக்க ஐசு கப்புல எடுக்கிறாண்டா தண்டாளே. அது நம்மாளு வேறண்டா கோபாலே, அது நம்மாளு வேறண்டா கோபாலே. சிஞ்சினுக்கான் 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 சின்ன பெண்ணு மேல ஒரு கணக்குத்தான். சிஞ்சினுக்கான் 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 என் சின்ன பெண்ணு மேல ஒரு கணக்குத்தான்.
அடுத்தபடியாக நகைச்சுவை மன்னன் நகைச்சுவை மாமணி உங்களை எல்லாம் சிரிக்க வைக்க வந்து கொண்டிருக்கிறார் என அன்பு அண்ணன் காரியாவட்டி அருகாமுள்ள மருதங்குடி மண் மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு பப்பனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
தெல்ல தெளிவாக உண்மையிலேயே ஒரு அன்பு இங்கே தான் பார்க்கிறேன். சிரிச்ச முகத்தோடு அந்த அண்ணே என்ன மைசெட்ல சொல்றோமோ அதை அழகா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நல்ல ஸ்தாபனம் அழகர் ஆடியோ சே மாயாண்டி வட்டி உரிமை என் ஏ பழனி. போடுங்கண்ணே அழகர் ஆடியோஸ் ஒரு பாட்டு போடுங்க.
அழகர் மைசட்டு இதுதாம்மா, பட்டி தட்டி ஒழிக்குது சரிதாம்மா. அழகர் மைசட் மாயாண்டி வட்டிதான் ஊரெல்லாம் பேசுதான், அதுக்கு அழகர் மைசட்டு இதுதாம்மா. பட்டி தட்டி ஒழிக்குது சரிதாம்மா. அட சூப்பர் சூப்பர் அழகர் மைசட், உன்ன போல பார்த்ததில்லையா, அதுக்கு அழகர் மைசட்டு இதுதாம்மா.
அழகர் மைசர்
பட்டு தட்டி வாங்குதம்மா பேருதாம்மா. நீங்க வாழ்க வாழ்க நூறாண்டு வாழ்க, வாழ்த்துதான் முடிக்கிறமா.
அப்படி போடு.
அடுத்தபடியாக நாடக அமைப்பு ஏ ஆர் அழகுராஜா ஸ்ரீ முத்தாலம்மன் நாடக கலைக்குழு செட்டிக்குறிச்சி மற்றும் ஏ ரஞ்சித் ஆல்ரவுண்ட் மாஸ்டர் செல்லியம்பட்டி. இந்த இரண்டு தங்கங்கள் இந்த நாடகத்தை அமைத்திருக்கிறார்கள். நாடகத்தை காண வருக வருகன இரு கரம் கூப்பி அழைத்திருக்கிறார்கள். புதூரான் கூட்டு பங்காளிகள் மற்றும் சிங்கப்பூர் வாழ் இளைஞர்கள் சே உத்தம்பட்டி அன்பு உள்ளத்துக்கெல்லாம் நன்றி கூறி உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்துக் கொண்டிருப்பவன் அடியன். என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம் விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் இருக்கிறது என்னுடைய வாத்தியார் ஊரு வீர ஆலங்குளம். பேர்லேயே வீரா வீர ஆலங்குளம் எஸ் எஸ் மணித்தேவருடைய மாணவனும் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமல் உள்ள கள்ளிசேரி கிராமத்திலே நான் பிறந்தாலும் பசி அன்பு பாசம் இது அத்தனையும் தெரிந்தவள் உலகத்திலே பெற்ற தாய். விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமுள்ள நொச்சிகுளம் கிராமத்திலே என் தாய் பிறந்த புண்ணிய பூமியிலே MKR அன்பாலயம் என்ற ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர் உங்கள் ஆசீர்வாதத்தோடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகர் அடியன் எம் கே radhakirushnan பப்புனுகாமி மற்றும் பல வேடங்கள் நடிக்கிறேன். இத்துடன் உரையை முடிக்கிறேன். வேற.
எல்லாரும் நினைப்பீங்க இந்த பெட்டிக்கார இந்த பப்புன்னு இவ்வளவு தூரத்துக்கு வஞ்சாரு. ஆனா அந்த பெட்டிக்காரன் அண்ணன் பேரை சொன்னவனே அழகா வாசிக்கிறேன். ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி. அவன் என்னை பெருமைப்படுத்தி வாசிக்கல. இப்படிலாம் செஞ்சா காலையில ரெண்டு போண்டாவும் நாலு உளுந்தவனையும் சேர்த்து வாங்கி தரீங்க, பிறகு தின்ட்டு போலாம்னு வாசிக்கிறேன். ஆமா, இல்ல மிஷின் ஒர்க் ஆகுதுன்னு செக் பண்ணிட்டு பச்சாக்கு பச்சாக்குன்னு போயிட்டு வரேன். இங்க யூடியூப் எடுத்து கொண்டிருக்கின்ற அன்பு தம்பிகள், ராமநாதபுரம் மாவட்டம் முத்துராமலிங்க தேவரையா பிறந்த ஊரு ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமுள்ள காடமங்கலம் ஆறுமுகத்தேவர் பெற்ற தங்கம் என் அன்பு தம்பி முருகன். என ஆசிய கண்டத்திலேயே மிக உயரமான தெய்வீக திருமகன் உருவச்சிலை எங்கே இருக்குன்னா இங்க யூடியூப் எடுத்துக் கொண்டிருக்கின்ற தம்பி காடமங்கலம் அந்த கிராமத்துல இருக்கு, முறைய ஊருக்கு. அதுக்கே ஒரு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இங்கே யூடியூப் எடுத்துக் கொண்டிருக்கிறார் ஐயா, உங்க பேர் என்னையா?
Raja S M R.
Raja
Raja S M R.
S M R, Raja S M R. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், நன்றி நன்றி. போயிட்டு வரேன்.
மறவர் குலத்து களம் வண்டியிட்டு பயங்கால உத்தம்பட்டி தேவர் வளர்த்த கால தேடி பாயும் துரோகிகள முன்னே வந்தா குத்தி போடும், அது பின்னே வந்தா எத்தி போடும், பக்கத்தில வாரவன பயங்கரமா பாஞ்சு ஓடும். மறவர் குலத்து கால உத்தம்பட்டி கள்ளர் வளர்த்த கால மறவர் குலத்து கால வண்டியிட்டு பாயும் கால மறவர் குலத்து கால மண்டியிட்டு பாயும் கால உத்தம்பட்டி கள்ளர் வளர்த்த கால தேடி பாயும் துரோகிகள முன்னே வந்தா அது முன்னே வந்தா குத்தி போடும், அது பின்னே வந்தா எத்தி போடும், பக்கத்தில வாரவன பயங்கரமா பாஞ்சு ஓடும். மறவர் குலத்து கால எங்கள் கள்ளர் குல மாடு காலடா ஓடி வருங்கால உக்கிர வண்டிய வளர்த்த கால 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 மறவர் கால ஓடி வருங்கால உக்கிர வண்டிய வளர்த்த கால தேடி வருங்கால சிவகங்க மாடு கால முன்னே வந்தா அது முன்னே வந்தா குத்தி போடும், அது பின்னே வந்தா எத்தி போடும். பக்கத்தில வாரவன பயங்கரமா பாஞ்சு ஓடும். மறவர் குலத்து கால எங்க கள்ளர் குல மாடு கால சீறி வருங்கால உதாபட்டி முக்கியத்தவர் வளர்த்த கால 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 மறவர் கால சீறி வருங்கால உதாபட்டி முக்கியத்தவர் வளர்த்த கால ஓடி வருங்கால உத்தாம்பட்டி மாடு கால முன்னே வந்தா அது முன்னே வந்தா குத்தி போடும், அது பின்னே வந்தா எத்தி போடும். மறவர் குலத்து கால எங்க ஆப்ப நாட்டு மாடு கால கால சுத்தி வருங்கால சின்னாண்டி வளர்த்த கால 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 சீறி வருங்கால சின்னாண்டி வளர்த்த கால ஓடி வருங்கால கள்ளர் குல மாடு கால மறவர் குலத்து கால எங்க உத்தம்பட்டி கள்ளர்களை வளர்த்த கால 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 உத்தம்பட்டி கள்ளர்கள் வளர்த்த கால உத்தம்பட்டி கள்ளர்கள் வளர்த்த கால கால கால.
ஹலோ.